Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையுமே சந்திப்பதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் பார்க்க போகின்ற செய்தியின் தலைப்பு என்னவென்று பார்த்தீங்கன்னா, வேண்டிக் கொள்வதை விட்டு விடாதே. பிரியமானவர்களே, அநேக காரியங்களை குறித்து நாம் இன்றைக்கு கர்த்தரிடத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? சில ஜெபங்களுக்கு பதிலே வராமல் இருக்கிறது. கர்த்தர் அமைதலாக இருந்து கொண்டே இருக்கிறாரே, நீண்ட நாளாக இந்த அற்புதத்துக்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேனே, ஒரு பதிலையும் இன்னும் நான் காண முடியவில்லையே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறீங்களா? இந்த செய்தி மூலமாக தேவன் உங்களோடு இடைப்படுவாராக. தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். ஒரு தேவதூதன் தானியேல் இடத்துல என்ன செய்றாரு? சொல்ல வருகிறார், நீ மிகவும் பிரியமானவன், ஆகையினால நீ வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதே உனக்கான கட்டளை என்ன செஞ்சது? வந்தது. அதை நான் உன்னிடத்துல அறிவிப்பதற்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லி. பிரியமானவர்களே, தானியேல் ஏன் கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவனாக காணப்பட்டார்? ஏன் என்று சொன்னால், அவர் அந்தி சந்தி மத்தியான வேளைகள்ல தேவனை நோக்கி என்ன செஞ்சுட்டே இருக்கிறாரு? விண்ணப்பம் பண்ணி கொண்டே இருக்கிறார். அவர் தம்முடைய முகத்தை கர்த்தரிடத்திலிருந்து என்ன செய்யல, வேற எங்கேயுமே பார்க்கல, திரும்பல, கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் நாம் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாம இந்த உலக வாழ்க்கையில எந்த ஒரு கவன சிதறலும் இல்லாமல் நம்முடைய பார்வை தேவன் மேல் இருக்கிறதா? நாம் வாஞ்சையோட மிகவும் அன்போட நாம் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோமா? அவரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோட முழு பலத்தோடும் அன்பு கூறுகிறோமா? பிரியமானவர்களே, அதை நாம் ஆராய வேண்டும். யார் அம்மா அப்பாவுக்கு பக்கத்துல இருக்கிறாங்களோ, இப்போ குழந்தை கொஞ்சம் தூரத்துல இருந்து அம்மா என்று சொல்லி கூப்பிட்டு நம்மிடத்துல ஒரு சில காரியங்களை சொல்லும் பொழுது நமக்கு அது சரியாக கேட்காம இருக்கும் அல்லவா? இப்ப அம்மா கிச்சன்ல இருக்காங்க, பிள்ளை ரொம்ப தள்ளி ஒரு இடத்துல நின்று அம்மான்னு சொல்லி ஒரு காரியத்தை சொல்றாங்க அப்படின்னா கிச்சன்ல இருக்கிற அம்மாவுக்கு அந்த காரியம் என்ன செய்யாது, கேட்காது. ஆனா அதே குழந்தை பக்கத்துல அருகாமையில கிச்சன்ல அம்மாக்கு பக்கத்துல நின்னு அம்மா என்று சொல்லி பேசும் பொழுது அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தையினுடைய காரியம் என்ன செய்யும், கேட்கும். அம்மா சொல்கிற பதிலும் பிள்ளைக்கு என்ன செய்யும், நன்கு புரியும்படியாக கேட்கும். பிரியமானவர்களே, இதே போலதான் கர்த்தரோடு நெருங்கிய ஒரு உறவில் நாம் இருந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய சத்தம் தேவனுக்கு என்ன செய்யும், கேட்கும். அவர் சொல்கிற பதிலும் நமக்கு என்ன செய்யும், புரியும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட வாழ்க்கையில ஒரு முடிவுல நிற்கிற இரண்டு மனிதர்களுடைய ஜெபத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். சிம்சோன் மற்றும் தாவீது. இவங்க ரெண்டு பேருக்கும் அது வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு நெருக்கம். அந்த நெருக்கத்தின் மத்தியில இவங்க ரெண்டு பேரும் பிரேயர் பண்றாங்க. ஒருவருடைய விண்ணப்பம் கேட்கப்படுகிறது, இன்னொருத்தருடைய விண்ணப்பம் என்ன செய்யப்படவில்லை, கேட்கப்படவில்லை.
இன்றைக்கும் நாம் வாழ்வா சாவா என்கிற முடிவான ஒரு கட்டத்திலிருந்து நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறோமா? கர்த்தருடைய பதிலுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமா? இந்த வார்த்தைகளை கேளுங்கள் பிரியமானவர்களை. சிம்சோன் கடைசியாக பெலிஸ்தர்களுடைய கைகளில் அகப்பட்ட அவருடைய இரண்டு கண்களையுமே பெலிஸ்தர்களிடத்தில் என்ன செய்கிறார்? பறி கொடுக்கிறார். அப்பொழுது அவர் கடைசியாக அவர் ஏறெடுத்த விண்ணப்பம் என்ன தெரியுமா? தேவனே, இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு உதவி செய்தருளும். சிம்சோன் உயிரோடு இருந்த நாட்களில் அவர் கொன்ன ஜனத்தொகையை காட்டிலும் அவர் மரிக்கும் பொழுது அவரோடு கூட சேர்ந்து கொல்லப்பட்ட ஜனத்தொகை மிகவும் அதிகம் என்று வேதம் சொல்லுகிறது. நியாயாதிபதிகள் 16:28. இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனை பலப்படுத்தும் என்று சொல்லி அவன் என்ன செய்தானாம்? ஜெபித்தானாம். அப்போ கர்த்தர் அந்த பெலிஸ்தர்களுடைய கைகளில் சிம்சோன் இப்பொழுது என்ன செஞ்சிருக்கிறாரு? மாட்டிட்டு இருக்காரு, அகப்பட்டு கொண்டிருக்கிறார். வாழ்வா சாவா என்கிற அந்த கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல அவர் ஏறெடுக்கிற ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்தார்? கேட்டார். 30வது வசனம், அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாயிருந்தார்கள். பிரியமானவர்களே, அவர் உயிரோடு இருந்த காலத்துல செய்த அற்புதத்தை விட கடைசி மரிக்கும் பொழுது நிகழ்ந்த சம்பவம் மிகவும் அதிசயம் அல்லவா? அவரும் ஒரு முடிவை நோக்கிதான் இருந்தார். அந்த இடத்துல அவர் ஏறெடுத்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். என்ன நடந்தது தெரியுமா? என் ஜீவன் பெலிஸ்தருடைய கூட மடிய கடவுது என்று சொல்லி பலமாய் அந்த வீட்டில் இருந்த அந்த கூரை அவர் சாய்க்க, அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. அவரு என்ன செஞ்சிருக்காங்க? பெலிஸ்தர்களுடைய பிடியில் அவர் இப்பொழுது இருக்கிறார். பெலிஸ்தர்களை முழுவதுமாக என்ன செஞ்சிட்டாரு? கடைசியாக அவர் மரிக்கும் தருவாயில அவர் சங்காரம் பண்ணிவிட்டார். பிரியமானவர்களை, ஜெபிப்பது நம் கடமையாக இருக்கிறது. கர்த்தர் அதற்கான பதிலை தருவாரா தரமாட்டாரா என்று நாம் யோசிக்க தேவையில்லை. நாம் செய்ய வேண்டியது நாம் என்ன? அந்த காரியங்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவேளை கர்த்தருக்கு சித்தம் இருந்தால் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். அவருக்கு சித்தம் இல்லை என்று சொன்னால் அந்த காரியத்தை என்ன செய்ய மாட்டார்? செய்ய மாட்டார். இன்னும் அடுத்த தாவீதை பத்தி நாம் பார்க்க போகிறோம். இங்க தாவீது 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 19-20. பிரியமானவர்கள், அதுக்கு முன்பதாக இங்க என்ன நடக்குது என்று பாத்தீங்கன்னா, தாவீதுக்கும் பத்சேபாளிடத்திலிருந்து பிறந்த குமாரனை கர்த்தர் என்ன செய்கிறாரு? வாதிக்கிறார். அவன் மரண தருவாயில் இருக்கும் பொழுது அந்த குமாரனுக்காக தாவீது என்ன செய்கிறார்? உபவாசித்து மிகவும் வேதனையோடு தேவனுடைய சமூகத்துல என்ன செய்கிறாரு? அவர் அழுது அந்த பிள்ளையின் ஜீவனுக்காக மன்றாடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அவரை தரையிலிருந்து எழுந்திருக்க பண்ண அவன் வீட்டில் உள்ள மூப்பனானவர்கள் எழுந்து அவ்வண்டையில் வந்தாலும் அவன் மாட்டேன் என்று சொல்லி அவர்களுடைய அப்பம் சாப்பிடாமல் இருந்தான்.
ஏழாம் நாளிலே பிள்ளை செத்து போயிற்று. பிள்ளை செத்து போயிற்று என்று தாவீதின் ஊழியக்காரர் அவனுக்கு அறிவிக்க பயப்பட்டார்கள். பிள்ளை உயிரோடு இருக்கையில் நாம் அவரோட பேசுகிற பொழுது அவர் நம்முடைய சொற்கேட்கவில்லை. பிள்ளை செத்து போயிற்று என்று அவரோட எப்படி சொல்வோம்? அதிகமாக வியாகுலப்படுவாரே என்று பேசிக் கொண்டார்கள். தாவீது தன் ஊழியக்காரர் ரகசியமாய் பேசிக் கொள்கிறதை கண்டு பிள்ளை செத்து போயிற்று என்று அறிந்து தன் ஊழியக்காரரை நோக்கி, பிள்ளை செத்து போயிற்றோ என்று கேட்டான். செத்து போயிற்று என்றார்கள். அப்பொழுது தாவீது தரையை விட்டு எழுந்து ஸ்நானம் பண்ணி எண்ணெய் பூசிக்கொண்டு தன் வஸ்திரங்களை மாற்றி கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து பணிந்து கொண்டு தன் வீட்டுக்கு வந்து போஜனம் கேட்டான். அவன் முன்னே அதை வைத்த பொழுது புசித்தான். இப்போ பாத்தீங்கன்னா இங்க என்ன நடக்குது? தாவீதினுடைய ஜெபம் என்ன செய்யப்படவில்லை, கேட்கப்படவில்லை. அந்த பிள்ளையினுடைய ஜீவனுக்காக தாவீது உபவாசித்து அழுது ஜெபித்தார் அல்லவா? ஆனால் தேவன் என்ன செய்யல, அந்த ஜெபத்தை கேட்கவில்லை. மாறாக அந்த பிள்ளை செத்து போயிற்று. இப்பொழுது அந்த செய்திகளை தாவீது என்ன செய்கிறார், கேட்கிறார். கேட்டதுக்கு பிற்பாடு அவர் என்ன செய்கிறார், உடனே அவர் ஸ்நானம் பண்ணி குளித்து வந்து என்ன செய்கிறார், போஜனம் கேட்டு சாப்பிடுகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த எல்லாருக்கும் மிகவும் ஆச்சரியமாகவும் கேள்வியாகவும் இருக்கிறது. இவர் பிள்ளைக்காக உபவாசித்து அழுதாரே, பிள்ளை மரிக்க கூடாது என்று சொல்லிதானே இவ்வளவு வியாகுலப்பட்டார். இப்பொழுது பிள்ளை மரித்தே போயிற்றே, இப்பொழுது எழுந்துச்சு என்ன செய்கிறார், அவர் சாப்பாடு எல்லாம் சாப்பிடுகிறாரே, இது என்ன காரியம் என்று அவர்களுக்குள்ளாக ஒரு கேள்வி. அப்போ அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அதற்கு அவன், பிள்ளை இன்னும் உயிரோடு இருக்கையில் பிள்ளை பிழைக்கும்படிக்கு கர்த்தர் எனக்கு இறங்குவாரோ எப்படியோ யாருக்கு தெரியும் என்று உபவாசித்து அழுதேன். அது மரித்திருக்க இப்பொழுது நான் உபவாசிக்க வேண்டியது என்ன? இனி நான் அதை திரும்பி வர பண்ண கூடுமோ? நான் அதனிடத்திற்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்திற்கு திரும்பி வரப்போகிறது இல்லை என்றான். பிரியமானவர்களே, இந்த காரியம் நடக்குமோ நடக்காதோ, இதுல அற்புதம் நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி நான் என்ன செஞ்சுட்டு இருந்தேன், வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா தேவன் அந்த என்ன செய்யல, மாறாக வேறு விதமாக அது முடிந்தது. இனிமேல் நான் இதுக்காக துக்கித்து அழுது உபவாசித்து பிரயோஜனம் இல்லை. அந்த செத்து போன உயிர் திரும்ப வருமா? வராது. நான் தான் வேணா அந்த பிள்ளை என்னிடத்தில் போக முடியுமே தவிர பிள்ளை என்னிடத்தில் திரும்ப வராது என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார், அடுத்த காரியத்துக்காக என்ன செய்கிறார், தன்னை பலப்படுத்தி இடைக்கட்டி கொண்டு அடுத்த காரியங்களை பார்க்கிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் சில காரியங்கள் நமக்கு நடக்கல, அதிகமாக நான் அதுக்காக வியாகுலப்பட்டு ஜெபித்தேன் என்று சொல்லி நாம் நிறைய காரியங்களுக்காக நாம் என்ன செய்யலாம், சொல்லலாம்.
ஒருவேளை சிம்சோனை போல தேவன் அந்த கடைசி நேரத்துல கூட ஏறெடுத்த விண்ணப்பத்தை பதில் கொடுத்ததை போல நமக்கும் சில நேரங்களில் அந்த ஜெபத்திற்கான பதிலை வர பண்ணலாம். அவர் நம்முடைய கேட்டபடியே என்ன செய்யலாம், அதை செய்து தரலாம். ஆனால் சில வேளைகளில் தாவீதுக்கு ஏற்பட்டதை போல அவர் அந்த ஜெபத்தை என்ன செய்யலாம், கேட்காமலும் இருக்கலாம். ஆனால் தாவீது என்ன பண்ணிட்டாரு, கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கொண்டார். இந்த பிள்ளையினுடைய ஜீவனை எடுப்பதுதான் தேவனுக்கு சித்தம் என்று சொல்லி அவர் அறிந்து கொண்டார். ஏன்? ஏனென்றால் இந்த பிள்ளை ஒரு பாவத்தின் சம்பளமாக வந்தது. பாவத்தின் சம்பளம் மரணமாயிருந்தது. ஆகையினால அந்த குழந்தை, அந்த பிள்ளையின் ஜீவனை கர்த்தர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி தாவீது அறிந்து கொண்டார். இவ்வண்ணமாகவே சில ஜெபங்களுக்கு நமக்கு பதிலே வராமல் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த காரியத்தை நாம் நினைப்பதற்கு மாறாக நடந்தது என்று சொன்னால், ஒருவேளை நாம் நினைத்தது தேவனுக்கு சித்தம் இல்லை என்று சொல்லி நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, எல்லா ஜெபத்துக்கும் பதில் வரும் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது. கர்த்தருடைய சித்தம் என்னதென்று அறியத்தக்க நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒரு அந்த ஆவிக்குரிய ஞானத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? தேவனிடத்துல கேட்க வேண்டும். கர்த்தருடைய சித்தம் என்னதென்று சொல்லி நம்ம பகுத்தறியத்தக்கதான ஒரு புத்தி கூர்மையை நமக்கு தேவன் என்ன செய்ய வேண்டும், தர வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, எல்லா காரியங்களும் நாம் கேட்ட வண்ணமாகவே நமக்கு நடந்து கொண்டே இருந்தது என்று சொன்னால், அதுல நம்ம சில சமயங்களில் தேவ சித்தத்துக்கு மாறாக நம்முடைய வழி என்ன செஞ்சிடும், மாறிவிடும். நம்ம ஆண்டவருடைய சித்தத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆசைகளை, நம்முடைய ஜெப விண்ணப்பங்களை நம்ம ஆண்டவருக்கு தெரியப்படுத்தலாம். ஆனாலும் அப்பா, உம்முடைய சித்தம் இருந்தால் இந்த காரியத்தை வாய்க்க செய்யும், இது தேவனுக்கு சித்தமாக இருந்தால் இந்த காரியம் கைக்கூடி வர பண்ணும் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய சித்தம் அந்த காரியத்தில் இருக்குமே என்று சொன்னால் அதை அவர் என்ன செய்வார், வாய்க்க பண்ணுவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே இயேசப்பா, நீங்க ரெண்டு பேருக்கும் ஆண்டவரே இயேசப்பா ஜெபத்தை நீங்க கேட்டீங்க. தாவீதின் ஜெபத்தையும் கேட்டீங்க, சிம்சோனின் ஜெபத்தையும் கேட்டீங்க. ஆனால் உம்முடைய சித்தம் ஆண்டவரே சிம்சோனின் ஜெபத்தை கேட்பதில் அப்பா உமக்கு விருப்பம் இருந்தது. ராஜா, உம்முடைய சித்தம் என்னதென்று சொல்லி நாங்கள் அறிய எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. உமக்கு பிரியமான தானியேலை போல உம் அருகில் எப்பொழுதும் நாங்கள் வாசம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. எப்பொழுது உமக்கு முக்கியத்துவம் கொடுக்க உதவி செய்யுங்க ராஜா. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க கிடைக்கிற ஒவ்வொரு அப்பா சப்பா ஃப்ரீ டைம் சுவாமி, நாங்க உமக்காக நாங்க அந்த ஃப்ரீ டைமை பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டே இருக்க, உம்மை ஆராதித்து கொண்டே இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மோடு நெருங்கிய உறவை எங்களுக்கு தாங்க சுவாமி.
அப்பா, நீர் அப்படி செய்து எங்களுக்கு ஆசீர்வதிக்க போகிற தயவிற்காக நன்றி அப்பா. கேட்கிற ஒவ்வொரு இருதயத்தையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக ராஜா. இந்த சித்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்க எங்கள் இருதயத்தை ஏவி அருளுவீராக ராஜா. அப்பா, காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க செய்யுங்க சுவாமி. அப்பா, திருமண தடைகள், அப்பா, குழந்தை பாக்கியம் இல்லாமல், வேலை வாய்ப்புகள் இல்லாமல் ஏசப்பா இருக்கிற உம்முடையவர்களுக்கு தகப்பன் ஏசப்பா எல்லா காரியத்தையும் அனுகூலமான வாசல்களையும் திறந்து ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை அப்பா எடுத்து கொடுப்பீராக சுவாமி. உடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக ராஜா. உமக்கு முன்பதாக அவர்கள் சாட்சியாக நிற்க கர்த்தர் எழுப்புவீராக ராஜா. உம்முடைய வருகை அதி சீக்கிரத்தில் இருக்கிறது சுவாமி. நாங்க உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்பட, ஆண்டவரை பிறரையும் ஆயத்தப்படுத்த எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. அப்பா, உங்க கைகள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருத்தரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரை, பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வசனங்களை கேட்டோம் அல்லவா? ஆகையினால் நாம் திடப்பட்டு இருக்க கடவோம். ஒருவேளை நம்முடைய ஜெபங்கள் வேறு விதமான பதிலை கொடுத்தாலும் கூட கர்த்தருடைய சித்தம் என்னதென்று அறிந்து நம்மை நாமே தாவீதை போல இடைக்கட்டி கொண்டு அடுத்த காரியத்தை நோக்கி நாம் செல்ல அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது சொன்னால் அநேகருக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அப்படி நீங்க ஷேர் பண்றதுனால நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you.